வணக்கம், உங்கள் பாவை ராஜா. தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் கரூர் நடந்த ஒரு சம்பவம். மக்களாக நீங்களே யோசிச்சு பாருங்களேன். செய்திகளை தனித்தனியாக சேர்த்து வச்சு நீங்களே பாருங்களேன். இவர்களுடைய அரசியல் என்னன்றது உங்களுக்கு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அரசியல். குறுகிய இடத்தில் அனுமதி, வந்ததும் கரண்டு கட்டு, வெற்று ஆம்புலன்ஸில் திசை திருப்பம், காவல்துறை தடியடி, தகுந்த பாதுகாப்பு தரவில்லை, தயாராக அங்கேயே இருந்த அமைச்சர்கள், மருத்துவமனையில் சதி, உடனுக்குடன் கரூர் வந்த அரசியல், கேமரா முன் போலி கண்ணீர், மக்களோட உயிர் பலி. தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவரை கைது செய்யணும், அவர் மீது வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை நீங்க தூக்கி போட்டுட்டு மக்களாகிய நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இந்த நடந்த சம்பவத்துக்கு யாரு காரணம் என்றது உங்களுக்கு நல்லாவே புரியும், தெரியும். செய்திகள் எல்லாருமே பார்க்குறோம் நாம, சரிங்களா? யாரை ஆதரிக்கணும், யார் மீது நடவடிக்கை எடுக்கணும், யாரை நம்ம ஆதரிக்கணும் அப்படின்ற விஷயத்த மக்களாக நீங்க தான் யோசிக்கணும். எங்கடா இவனை வர விட்டுட்டா நம்ம பொழப்பு நாரிடுமே ஒளிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் என்னெல்லாம் நாடகம் நடந்ததுன்னு பாத்தீங்களா நீங்களே? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீது அவர்களது தொண்டரோ தோழரோ அவர் மீது செருப்பு வீசுற வேலை செய்வாங்களா? தள்ளுமுள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்களா? மக்களாகிய நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுக்கான பிரச்சனைக்கு காரணம், இந்த நடந்த சம்பவத்துக்கு காரணம், இவ்வளவு நாடகத்துக்கும் காரணம் யார் என்றது உங்களுக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சு நம்மளால கேள்வியும் கேட்க முடியல, எதிர்க்கவும் முடியல. காலம் முழுவதும் நம்ம ஒருத்தங்களுக்கு அடிமைத்தனத்திலிருந்து இன்னும் வெளிவராம தான் நம்ம இருக்கிறோம். அந்த துணிச்சலோ அந்த வீரமோ அந்த து கேள்வி கேட்கறதுக்கான தைரியமோ இன்னும் யாருக்கும் வரமாட்டேங்குது. மக்களாக நீங்களே யோசிச்சு பாருங்க, முன் வந்து கேள்வி கேளுங்க. நன்றி, வணக்கம்.
பலி கொடுத்து இந்த ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க. பாருங்க, ஒரு ஆம்புலன்ஸுக்கு அப்புறம் தான் எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு எல்லாமே.
இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீஸ் சார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
ஏன் இங்க விடுறாங்க? நாலு பேர்த்த பலி கொடுத்து நம்ம ஆட்சியில வளரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஆட்சி நடத்துறாங்க.
என்னாச்சு?
பவர் கட் பண்ணதுனால அவர் பேசுறது கேட்கல. அதனால என்ன பண்ணாங்க, சரி கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க.
ஒரு திட்டமிட்ட மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. இவங்களா பார்த்து ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த கடவுள் கேட்பாருன்னு கண்டிப்பாக விஜய் அண்ணா வருவார்.